எப்பேற்பட்ட சோதனை வந்தாலும் சரி, தன்மானத்தை விட்டு கொடுக்காத தனுசு ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். தனுசு ராசி மற்றவங்களை விட நினைச்சதை சாதிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. கீழே விழுறதெல்லாம் எழ்றதுக்கு தான். அது எழ்றதுன்னா சாதாரணமா இல்லை. ஏன் நம்ம கீழே விழுந்தோன்றதையும் தாண்டி இனி விழுகாத அளவுக்கு மற்றவங்க நம்மளை உயர்ந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு எழுந்து நிற்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நிறுத்தி நிதானிச்சு திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்க. இன்னொன்னு, இப்படிப்பட்ட இந்த தனுசு ராசி குருவை அதிபதியாக கொண்டவங்க. குரு பொதுவாகவே எல்லா ராசிக்காரர்களுக்குமே நல்லதை செய்யக்கூடியவர், முழு சுபகிரகம்னு பெயர் எடுத்தவர். இவரை அதிபதியாக கொண்ட தனுசு ராசி எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அதை தாண்டி சாதிக்கணுன்ற எண்ணத்தோட தான் ஒவ்வொரு நாளையும் கடந்து வந்துட்டு இருக்கீங்க. இப்போ தனுசு ராசியுடைய வாழ்க்கை நிலை என்ன தெரியுமா? 10 பைசா புரோஜனம் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோமே, என்ன பண்ண போறோம், ஏது பண்ண போறோம், நம்ம செஞ்சது சரியா தப்பா, இப்படி ஒரு மாதிரி குழம்பி போன குட்டை மாதிரி வாழ்க்கைங்கிறது தெளிவில்லாம இருக்கு. தீர்க்கமான முடிவெடுக்கக்கூடியவங்க, தெளிந்த சிந்தனைக்கு சொந்தக்காரங்கன்ற குணாதிசயம் இருந்த இந்த தனுசு ராசி இப்போ அதற்கு அப்படியே ஆப்போசிட்டா மனநிலை இருக்கு. எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலை, இந்த கையேர்ந்த நிலைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்படி இருக்கக்கூடிய நிலையில தனுசு ராசி நமக்குன்னு ஒரு நாள் மாற்றம் வருமா, நம்ம ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்ற கேள்விகளும் தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு. இதற்கு பதில் சொல்லக்கூடிய வகையில தான் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு அமைய போகுது. அது உங்களுக்கான பதிலை யார் சொல்ல போறா தெரியுமா? உங்களுடைய அதிபதியான குரு பகவான் தான். ஸோ குரு பகவானுடைய பயிற்சி தான் தனுசு ராசிக்கு மாற்றத்தை கொடுக்க போகுது. இது நாள் வரைக்கும் மற்றவங்களுக்கு கை கட்டி வாய்ப்பொத்தி பதில் சொன்ன தனுசு ராசியாவே இருக்கட்டும், இல்ல மற்றவங்களுக்கு பதில் சொல்ல முடியாத அளவுக்கு நின்ன தனுசு ராசியா இருக்கட்டும், சொல்லி அடிக்க போறீங்க. கோடீஸ்வர யோகத்தால பணம் கொட்ட போகுது. அதாவது குரு சுபத்துவம் பொருந்திய கிரகம், உங்களுடைய அதிபதி இல்லையா, இவரால உங்களுக்கு அதிர்ஷ்டம்ங்கிறது அதிகமாவே கிடைக்க போகுது. கொஞ்சம் கொஞ்சம் இல்ல, பண ரீதியா பொருளாதார ரீதியா எல்லா விதங்கள்லயுமே உயர்வை பார்க்க போறீங்க. குறிப்பா செல்வம், மகிழ்ச்சி, குடும்பம், ஆரோக்கியம் எல்லா வகையிலுமே குரு பகவானுடைய தாக்கம் உங்களுக்கு இருக்க போகுது. இப்ப தனுசு ராசிக்காரங்க யோசிக்கிறது என்னன்னாக்கா, படாத பாடுபட்டுட்டேன், என்னைக்கு எனக்கு ஒரு மாற்றம் வருமோன்னு யோசிச்சுட்டு இருக்கேன், எதை நீ சொல்றது நடந்தா சந்தோஷம். ஸோ இப்படி படாத பாடுபட்டு வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருந்த தனுசு ராசிக்கு குரு 7ஆம் இடத்துல இருக்கிறப்போ நிறைய ஆர்வம் வரும். அதை பண்ணலாமா இதை பண்ணலாம்னு சேமிக்கணுன்ற எண்ணம் மேலோங்கும். மற்றவங்களோட சேர்ந்து ஏதாவது ஒரு காரியம் செய்யலாமான்னு கூட தோணும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண யோகம் கைக்கூடி வரும். நீங்க போகக்கூடிய பயணங்கள் எல்லாமே வெற்றி கொடுக்கும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் எல்லாமே சாதகமா முடியும். இதோட தனுசு ராசி ஒரு விஷயத்தை எக்காரணத்தை கொண்டு செஞ்சிடாதீங்க. தயவு செஞ்சு எழுதி கூட வச்சுக்கோங்க, இல்லை மனசுல குறிச்சு கூட வச்சுக்கோங்க. எந்த ஒரு காரியமும் நடக்கிறதுக்கு முன்னாடி வெளியில சொல்லாதீங்க. நீங்க ஒரு மாதிரி திட்டம் போட்டு வச்சிருக்கீங்க, இதை பண்ணலாம் அதை பண்ணலாம், அங்க போகலாம் இங்க போகலாம் இங்க வரலாம்னு சொல்லிட்டு. ஆனா அதை வெளியில சொல்லிட்டீங்க அப்படின்னாக்கா அது கெட்டு போயிடும், நடக்காம போயிடும், கை விட்டு போயிடும். இப்படி நிறைய தோல்விகளை சந்திச்ச காரணமே இதுவாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால வெளியில சொல்லாதீங்க. அதே போல நண்பர்களால ஆதாயம் உண்டாகக்கூடிய காலகட்டமா இருக்கு. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, நண்பன்மா அவன் எனக்கு உதவி செய்வான், சொந்தமா கூட பிறந்தவங்கம்மா, அதெல்லாம் வேணாம். நீங்க என்ன செய்ய போறீங்கிறது ஒளிவு மறைவா தான் இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த காரியம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கான ரிசல்ட் வருது பத்தியா, அதற்கான பலன் கிடைக்குது பத்தியா, அப்போ வெளியில சொல்லிக்கோ. இதோட அர்த்தாஷ்டமா சனி இருக்கிறனால அனுபவத்தையும் சங்கடத்தையும் கொடுப்பார். யாரு? சனீஸ்வர பகவான். பணம் கொடுக்கும்போது வாங்கும்போது கையெழுத்து இல்லாம வாங்குறத தவிர்க்கிறது நல்லது. செல்போன்ல பேசுற போதையும் கவனமா இருக்கணும். புரியுதுங்களா? தனுசு ராசிக்காரங்க அர்த்தாஷ்டம சனி இருக்கிறதுனால என்னதான் உங்களுடைய குரு பகவான் உங்களுக்கு அது மாங்கு மாங்குன்னு உதவி பண்ணாலும், மாங்கு மாங்குன்னு அதிர்ஷ்ட பலனை இழுத்துட்டு வந்து கொடுத்தாலும், வாடா தம்பி என்ன இது, இதெல்லாம் எனக்கு பத்தாது அப்படின்னு, அதாவது யானை பசிக்கு பொரிய கொடுக்குற மாதிரி சனீஸ்வர பகவான் குரு கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்ட பலன்களை அள்ளி எடுக்க காத்துக்கிட்டு இருக்கார். ஸோ இதை வந்து சனீஸ்வர பகவான்கிட்டயுமே பாதுகாக்கணும் அப்படின்னா நம்முடைய தனுசு ராசி திட்டமிட்டு செயல்படணும். எதுலையுமே விழிப்புணர்வோடு இருக்கணும். யாரையும் நம்பக்கூடாது. எதுவா இருந்தாலும் நீங்களே இறங்கி வேலை பார்க்கணும். அதே போல சோம்பேறித்தனத்தை சுத்தமா தவிர்த்திடணும். இன்னைக்கு செஞ்சுக்கலாம் நாளைக்கு செஞ்சுக்கலாம் அதை தள்ளி போடுற வேலையும் இருக்கக்கூடாது. என்ன செய்யணும், இதனால நமக்கு என்ன நடக்கும், இப்படி கவனமா திட்டம் போட்டு செயல்பட்டுட்டீங்கன்னா சனீஸ்வர பகவான் என்ன செய்வார் தெரியுமா? பையன் உஷாரா தான் இருக்கா, சரி பார்த்துப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒதுங்கி நிற்பார். ஏன்னா உண்மையான உழைப்பு இருக்கக்கூடிய இடத்துல சனீஸ்வர பகவான் ஒதுங்கி தாங்க நிற்பாரு. இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. இல்ல எனக்கு அர்த்தாஷ்டம சனி அஷ்டம சனி உட்கார்ந்துட்டு இருந்தா எப்பவுமே சனி பகவானுக்கு பிடிக்காது. உங்களுக்கு என்னதான் உங்களுக்கு வந்து யோகமான காலமாவே இருந்தாலும் இவர் இப்படி நொடி பொழுதுல அப்படி தள்ளி விட்டுருவார். ஸோ அதனால உஷாரா இருங்க. இதோட இந்த சனி பகவானுடைய பாதிப்பு உங்களை விட்டு விலகணும்னா பிள்ளையார் வழிபாடு செய்றீங்கன்னா மிகப்பெரிய பலன்கள் கிடைக்கும். இந்த சனி பகவானால் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போகும். அதோட 7ஆம் இடத்துக்கு குரு வருவது தனுசு ராசிகளுக்கு அற்புதமான காலகட்டம். கடந்த 5 வருஷமா எதெல்லாம் இழந்தீங்களோ அது எல்லாத்தையுமே இந்த ஒரே வருஷத்துல பெறக்கூடிய வாய்ப்பை குரு பகவான் கொடுத்துருவார். அதாவது ஒருத்தர் வந்து எந்த ஒரு உதவியும் இல்லாம தவிச்சு நிக்கிறாரு, அதாவது நிர்கதியா நிற்கக்கூடியவங்களுக்கு நான் இருக்கேன்னு வந்து குரு பகவான் நிக்கிறார். எதெல்லாம் இழந்தீங்க, முன்னாடி சொன்னதுதான், சொத்தை இழந்திருக்கலாம், உறவுகளை இழந்திருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, வேலையே இழந்திருக்கலாம், அது எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா கொடுக்கக்கூடிய அமைப்பு குரு பகவான் உங்களுக்கு 7ஆம் இடம். இன்னொன்னு என்னன்னா, தனுசு ராசி சில காலமா ச்சே எந்த ஒரு விஷயமும் நம்மளால செய்ய முடியலையே, நம்மளாம் இப்படி இல்லையே, இப்படி ஏங்கின உங்களுக்கு இப்போ அதெல்லாம் சாத்தியமாக போகுது. நினைச்சதை செய்ய போறீங்க, நினைச்சதை சாதிக்க போறீங்க. ஏன்னா ஒரு ராசிநாதரா இருக்கக்கூடிய குரு உங்க வீட்டையும் பார்க்கிறாரு. மூன்றாம் இடத்துல இந்த குரு என்ன பண்றாரு, ராகுவையும் பார்க்கிறாரு. ஸோ பணக்கார யோகத்தை பெற போறீங்க. பொருளாதார சூழலுங்கிறத அபரிவிதமாக உயரப்போகுது. எதெல்லாம் தேவையோ, எதெல்லாம் வந்துட்டு வாங்கணும் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா சொந்த நட்சத்திரத்துல இருந்து சொந்த வீட்டை பார்க்கறதுங்கிறது குரு மங்கள யோகம். இந்த குரு மங்கள யோகம் தான் தனுசு ராசிக்கு பலன் கொடுக்க போகுது. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, விவசாயம் செழிப்பா இருக்கிறது, கால்நடைகளால அபரிவிதமான லாபத்தை பார்க்க போறீங்க. வாழ்க்கை செல்வ செழிப்போட அப்படி ராஜ் பகதூர் மாதிரி இருக்க போறீங்க. இதோட ராகுடைய நட்சத்திரத்துல குரு வரப்போ குரு சண்டால யோகமும் ஏற்படுதுங்க. ஏன்னா அர்த்தாஷ்டமத்துல சனி, ஒன்பதாம் இடத்துல கேது. நிறைய பேர் கஷ்டப்பட்டு அதுல இப்ப வெற்றி பெற போறீங்க. இதோட நீங்க செய்ய வேண்டிய எளிமையான ஒரு பரிகாரம் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. என்னன்னா, இந்த குரு பகவான் தரக்கூடிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு நிலைக்கணும்னா விடியற் காலையில எழுவதை வழக்கமா வச்சுக்கோங்க. இதோட ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்யறது அற்புதமான பலன்களை அள்ளி கொடுக்கும். சனிக்கிழமையில பண்ணுங்க, இல்ல அனுதினமும் ஆஞ்சநேய வழிபாடு சிறப்பு. ஏன் சொல்றேன்னா, உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி. ஸோ இந்த நேரத்துல விநாயகர் பெருமானுடைய வழிபாடும் ஆஞ்சநேய பெருமானுடைய வழிபாடும் தனுசு ராசிக்கு பக்கபலமா பலன் கொடுக்கும். இதோட நீங்க கவனமா இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தோம்னாக்கா தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கிறது நல்லதுங்க. இதுல தனுசு ராசிக்காரங்க ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், நீ எடுக்கக்கூடிய காரியங்களை அன்னன்னைக்கு செஞ்சு முடிச்சுக்கிறது நல்லது. அதே போல பொறுமை, எளிமை, கடமை, இதை வந்து மூணுத்தையுமே சரியா கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை செய்தாலே போதும், குரு பகவானுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். பிரசித்தி பெற்ற சிவாலயங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க, உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. அதே போல அனுதினமும் குரு மந்திரத்தை சொல்றது ரொம்ப நல்லது. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி தினமும் 27 முறை சொல்லுங்க. மாற்றம் முன்னேற்றம் தான். அதே போல காதல் விவகாரங்கள் கை கொடுக்கும். காலம் தாழ்த்தாம அந்த காதல் உறவுகளை திருமணத்துக்கு கொண்டு போயிடுங்க. திருமணத்தை முடிக்கிறது நல்லது. அதே போல உத்தியோக பணிகள் இருக்கீங்க, ஆண்களோ பெண்களோ, நல்ல வாய்ப்புகள் வரும். குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாகும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கான ஊதியம் கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும். பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நண்பர்கள் மூலம் கெடுதல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன் ஃப்ரெண்டு அங்க கூப்பிட்டா இங்க கூப்பிட்டா அப்படி இப்படி ஏதாவது போனீங்கன்னா பயங்கரமா பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது இப்பதான் இந்த காதல் அரும்பும், காதல் வயப்படக்கூடிய அமைப்பு இருக்கு. அதெல்லாம் நமக்கு வந்து செட்டே ஆகாது, பார்த்து உஷாரா இருங்க. இந்த பதிவை பார்க்கக்கூடிய தனுசு ராசி பிள்ளைகள் வந்து உங்களுக்கு இருக்காங்க அப்படின்னா அவருடைய செயல்பாடுகள்ல கவனம் இருக்கட்டும். அதே போல இந்த காதல் திருமணங்கிறதெல்லாம் வீட்டு விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கு. பெற்றோர்கள்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். மேலும் தனுசு ராசி குரு பகவானுக்கு வியாழக்கிழமைகள் தோறும் தீபம் ஏத்தி வழிபாடு செய்து நல்ல பலன்களை கொடுக்கும். இதையடுத்து குரு பகவானோட சேர்த்து பைரவருக்குமே விளக்கு போட்டு வழிபாடு செய்யறது தேவையில்லாத உறவுகள் உங்களை வந்து சேருவதை தடுக்கும்.
இது மட்டும் இல்லைங்க, தனுசு ராசிக்கு குடும்பத்துல உங்களோட பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். உங்களுடைய அறிவுரையை எல்லாருமே ஏத்துப்பாங்க. தடைப்படுற சுபகாரியங்கள் இனி நல்லதா நடக்க போகுது. பழைய பகை மனசுல வச்சுக்காம உறவுக்காரங்கிட்ட அன்பா பழக போறீங்க. பகைக்கு யார் காரணமா இருந்தாலும் சரி, அதை பத்தில யோசிக்காதீங்க. அதே போல பழைய பால்ய நண்பர்களை சந்தித்து மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களுடைய செல்வாக்கு அதிகரிப்போது. கணவன் மனைவி கிட்ட இருந்து வந்து மனக்கசப்புகள் விலகுது. மனம் விட்டு பேச போறீங்க. வங்கி கடன் உதவி கிடைக்கும். இல்லை சொந்த வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இழந்த பதவிகளை மீண்டும் பெற போறீங்க. சொத்து பிரச்சனை தீரும். இதோட அழகு, இளமை எல்லாமே கூட போகுது. எதுலுமே துல்லியமாக திட்டமிட்டு வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு தேடிக்கோங்க. மனசுல இருந்த குழப்பங்கள், சஞ்சலங்கள் அனைத்தும் விலக போது புதிய உற்சாகத்தோடு தனுசு ராசி இருக்க போறீங்க. சமுதாயத்திலுமே மதிப்பு அந்தஸ்து உயரப்போது. கௌரவ பதவிகள்லாம் தேடி வரும். சொந்த ஊர்ல மதிக்கப்படுவீங்க. ஊர் விசேஷங்களை முன்ன நின்று நடத்துவீங்க. புதுசா குளம் வெட்டுறது, கிணறு அமைக்கிறது, இந்த மாதிரி பொது காரியங்களை ஈடுபடுவீங்க. ஆனா தனுசு ராசிக்கு சில நேரங்களில் ஏற்றத்தாழ்வு அந்த மனப்பான்மை வரும். அதுக்கெல்லாம் இடமே கொடுக்காதீங்க. நீங்க தான் உயர்வானவங்க. அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. உங்களால பயனடைந்தவங்க பல பேர். ஓகேங்களா? அடுத்து அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தலைமைக்கு நெருக்கமாவீங்க. வீண் பழிகள் விலகுது. குருடைய பார்வையினால விலை உயர்ந்த தங்க ஆபரணங்களை வாங்குவீங்க. மூத்த உடன்பிறப்புகளால ஆதாயம் உண்டு. வெளிநாட்டுல இருக்கிறவங்க உதவி செய்வாங்க. ஷேர் மூலம் பணம் வரும். ஸோ பணவருக்கும் குறைவில்லை. இதோட பிள்ளைகளால சந்தோஷம் உண்டு. மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் கைக்கூடி வரும். குடும்பத்தில் நல்லது நடக்கும். பூர்வீக சொத்துக்களை வாங்குவீங்க. புதுசா வீடு கட்டுவீங்க. எல்லா விதங்களுமே வெற்றி உண்டு. இளைய உடன்பிறப்புகளையும் உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. இதோட சில முக்கியமான முடிவுகளை தைரியமா எடுக்க போறீங்க. எல்லா வகையிலுமே வெற்றி உண்டு. குறிப்பா எதிரிகள்லாம் இல்லாம போவாங்க. உங்களுடைய ராசிநாதன் குரு அவருடைய நட்சத்திரத்திலே பயணிக்கக்கூடிய இந்த நேரத்துல வருமானம் உயரும். விஐபிகள் அறிமுகமாவாங்க. குடும்பத்துல நல்லது நடக்கும். சந்தோஷம் அதிகமாக. வீடு, புதுசா வண்டி வாகனம், இது போன்ற சொத்து சேர்க்கையும் இருக்கு. உங்களுடைய பயணங்கள் கூட பணம் கொடுக்கும். ஆனா தனுசு ராசி இன்னொரு இடத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல. ஓகேங்களா? அதே போல தாய், மனைவி இவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. தந்தை வழி உறவுக்காரங்கிட்ட பார்த்து பக்குவம் பழங்க. ஏன்னா மனஸ்தாபங்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது சொந்தமா தொழில் செய்றீங்க, வியாபாரம் பாக்குறீங்க, ஆண்கள் பெண்கள் புதுசா வந்து ஒரு வேகத்தோட வியாபாரம் பார்க்க போறீங்க. ஒரு தனித்தன்மை வெளிப்படும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. வியாபார விருத்திக்காக கடன் உதவி கிடைக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் அதிகமாகுவாங்க. ஸோ எல்லா விதங்களுமே உயர்வை பார்க்க போறீங்க. அடுத்ததான் உத்தியோக பணி. பணிச்சுமை சற்று குறைவா இருக்கும். மேலதிகாரிங்க அவங்களுடைய சொந்த விஷயத்தில் தலைவருடைய அளவுக்கு உங்களுக்கு நெருக்கமாவாங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வுல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு அயல்நாட்டு நிறுவனம் வந்து நல்ல வாய்ப்பு அமையும். கூட வேலை பார்க்குறவங்க எப்படா நீங்க ஏமாறுவீங்க, உங்க தலையில மிளகாரிக்கலான்னு உட்காந்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? புரியுதுங்களா உங்களுக்கு? உங்ககிட்ட வந்து அவங்க எதிரிகள் தான். அதை வந்து மனசுல வச்சுக்கோங்க. தனுசு ராசி யாரையும் எப்பயும் நம்பக்கூடாது. அதே போல கன்னித்துறையில் இருக்கவங்க நீங்க இழந்த சலுகையை மீண்டும் பெற போறீங்க. உங்களுடைய ப்ராஜெக்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற போகுது. அதே நேரத்துல நான் முன்னாடி சொன்னேன் எதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நீங்க எதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு யார்ட்டையும் போயிடாதீங்க. யாரையும் பகச்சிக்காதீங்க, யார்ட்டையும் உறவும் ஆடாதீங்க. நீங்க பாட்டுக்கு நீங்க உண்டு, உங்க வேலை உண்டு. அடுத்து கலைஞரை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வாய்ப்பு அமையும். நல்ல நிறுவனத்துல வாய்ப்பு அமையும். அரசாங்கத்தால கௌரவிக்கப்படுவீங்க. ஒரு சின்ன வாய்ப்பா இருந்தாலும் சரி, கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் தவற விட்டுறாதீங்க. அது கூட உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ ஒட்டு மொத்தமா குரு பகவானை பொறுத்த வரைக்கும், உங்களுக்கு அதிபதியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு தம்பி இத்தனை நாளா நீ கஷ்டப்பட்டதை பார்த்து எனக்கு ரொம்ப வருத்தம்பா. 5 வருஷம் ஒரு படாத பாடு பட்டுட்ட. இந்த ஒரு வருஷத்துலயே உனக்கு ஒட்டுமொத்த பிரச்சனையும் சரி செஞ்சுன்ற அளவுக்கு நல்லதை மட்டுமே செய்ய போறேன். மற்ற 8 கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இல்லாமல் போனாலும் இவர் ஒத்தாளா நின்று உங்களுக்கு ஒட்டு மொத்தமா எதெல்லாம் நல்லது பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ண போறார். ஸோ இவர் தரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு நிலைச்சிருக்க ஆலங்குடி திருத்தத்துல வீட்டுக்கூடிய குரு தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமையில போயிட்டு 24 தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யும். முடிஞ்ச வரைக்கும் இந்த துப்புரவு தொழில் செய்றாங்க இல்லையா, ஏன் வந்து இவங்களுக்கு உதவி செய்ய சொல்றேன்னு சொல்றேன் கேட்டுக்கோங்க. ஏன்னா சனீஸ்வர பகவான் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியா நிற்கிறார். அவருடைய பாதிப்பு குறையிறதுக்கு துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்வதனால தடை தாமதங்களை விலகி நினைச்சது நிறைவேறி சந்தோஷத்துக்கு குறைவில்லாம நல்ல செல்வ செழிப்போட வாழ்க்கை வளமா. குரு துணை, குரு பகவானே துணை.